மக்களே, உங்களுக்காக ஒரு சூப்பரான பிளாட்டுங்க. மூன்றரை சென்ட்டுங்க. மூன்றரை சென்ட் பிளாட்டு, வடக்கு பார்த்த பிளாட்டு. நம்ம திரு Tenkasi Tirunelveli four way road பக்கத்தில், தென்காசிக்கு ரொம்ப பக்கத்தில், ஆசாத் நகருக்கு அடுத்தாப்புல இருக்கிற நம்ம கோகுலங்காலி தாங்க கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு தெரியும் அந்த ஏரியா எவ்வளோ பெருசாக டெவலப்மெண்ட் ஆகிட்டு வருதுன்னு. சரியான ஸ்பீடில் டெவலப்மெண்ட் ஆகிட்டு வருது. சுற்றிலும் உங்களுக்கு கடைகள், சூப்பர் மார்க்கெட்டு, சாந்தி ஹாஸ்பிட்டலு, எஸ்கே ஸ்கூலுன்னு ரொம்ப பெருசாக டெவலப் ஆகி போய்கிட்டே இருக்குது. இன்னும் ரிங் ரோடு ஜாயிண்ட் ஆயிடுச்சுன்னா இன்னும் பெருசாக கூடுங்க. அப்போது இந்த இடத்துல ரேட்டு இதை விட அதிகமாக தான் இருக்கும். பார்த்துக்கோங்க, உள்ள ஒவ்வொரு வீடையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குங்க. எல்லாம் பெரிய பெரிய வீடுகள் தான். ஒரு பெரிய விஐபி ஏரியா கொஞ்ச நாள்லேயே மாறிடும். அதிகபட்சம் ரெண்டு டு மூணே வருஷத்தில் இந்த இடத்துல லேண்டோட ரேட்டு டபுள் மடங்கு கூடும். அப்படி ஒரு இடத்துல தாங்க டிடிசிபி லேஅவுட்டோட டிடிசிபி அப்ரூவோட உங்களுக்கு ஒரு மூன்றரை சென்ட் வடக்கு பத்து மனையை சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கேன். மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்குங்க. அதாவது ஃபோர் வே ரோட்லேருந்து, Tenkasi Tirunelveli main four way ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே நம்ம இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. முப்பது அடி ஃப்ரண்டேஜுங்க. இது தாங்க பிளாட்டு. பார்த்துக்கோங்க, இதான் பிளாட்டு. முப்பது அடி ஃப்ரண்டேஜ். உங்களுக்கு வடக்கு பார்த்த பிளாட்டாக நம்மளுக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த பிளாட்டை நீங்கள் சேட்டாக விசிட் பண்ண நினச்சிங்கன்னா எங்கள் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you so much.